நடிகை விஜயலட்சுமி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது கொடுத்த புகாரில் வளசரவாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சீமான் உயர்நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று கூறி 12 வாரத்திற்குள் வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு இன்று ஆஜராக கோரி சீமானுக்கு வளசரவாக்கம் காவல்துறையினர் சம்மன் அளித்திருந்தனர். சீமான் இன்று விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் அவரது சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சீமான் காவல் நிலையத்தில் ஆஜராக 4 வார கால அவகாசம் கேட்டு கடிதம் ஒன்றை அளித்துள்ளார். இந்நிலையில் வளசரவாக்கம் காவல்துறையினர் சீமான் வீட்டில் பிப்ரவரி 28ஆம் தேதி காலை ஆஜராக வேண்டும் என்று நோட்டீஸ் ஒட்டினர். அதை சுதாகர் என்பவர் கிழித்து எறிய போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போலீசாருக்கும் சீமான் வீட்டு காவலாளி அமல்ராஜுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அமல்ராஜை கைது செய்த போலீஸ் ஜீப்பில் ஏற்றிய போது அவர் தான் இராணுவத்தில் பணியாற்றியிருப்பதாக கூறி துப்பாக்கியை எடுக்க அதை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவத்தை பார்த்து வெளியே வந்த சீமானின் மனைவி அங்கிருந்த காவல் ஆய்வாளரிடம் மன்னிப்பு கேட்டார்.
மன்னிப்பு நிலையில அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீமானின் மனைவி போலீசாரிடம் தற்போது
இச்சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.